டெல்லியில் கைது செய்யப்பட்ட யூ டியூபர் பிலிக்ஸ் ஜெரால்ட் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார் தமிழக காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவலர்களை தவறாக பேசிய சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரை தேனியில் வைத்து காவல்துறையினர் கைது செய்தனர் தொடர்ந்து அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் இது தொடர்பான வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்தபோது சவுக்கு சங்கர் பேசிய பேட்டியை ஒளிபரப்பு செய்த பெலிக்ஸ் ஜெரால்டு மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீதிபதி கருத்து தெரிவித்ததை அடுத்து பத்தாம் தேதி இரவு டெல்லியில் திருச்சி காவல்துறை கண்காணிப்பாளரின் தனிப்படை ஆய்வாளர் வீரமணி தலைமையிலான காவல்துறையினர் கைது செய்தனர் தொடர்ந்து அவரை ரயில் மூலம் சென்னைக்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் திருச்சி சுப்பிரமணியபுரத்தில் உள்ள சைபர் கிரைம் அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டார் அவர் மீது பெண்களை இழிவுபடுத்துதல் ஆபாசமாக பேசுதல் அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது இதனைத் தொடர்ந்து அவரை மூன்றாவது கூடுதல் மாவட்ட உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி ஜெயபிரதா முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார் அப்போது பாரதி உட்பட மூன்று வழக்கறிஞர்கள் தங்களையும் மனுதாரராக இணைக்க வேண்டும் என கூறி வாதங்களை முன்வைத்தனர் இருதரப்பு கேட்டறிந்த பின் நீதிபதி ஜெயபிரதா சவுக்கு சங்கர் கொடுத்த நேர்காணலில் காண வேண்டும் என கூறினார் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பின்னர் இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை நீதிமன்ற காவலுக்கு உத்தரவிட்டார் நீதிமன்றத்தில் அவரது மனைவி ஜேன் ஆஸ்டின் மற்றும் அவரது மகன் மற்றும் உறவினர்கள் காத்திருக்கின்றனர் இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் கைது செய்து திருச்சி மத்திய சிறை கழைத்து சென்றனர் அப்போது அவரது மனைவி வேன் பின்னால் நீண்ட தூரம் ஓடிச் சென்றார் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பெலிக்ஸ் ஜெரால்டின் வழக்கறிஞர் விக்னேஸ்வரன் டெல்லியில் கைது செய்யப்பட்ட பெலிக்ஸ் ஜெரால்ட் திருச்சி நீதிமன்றத்தில் மாலை ஐந்து முப்பது மணி ஆஜர்படுத்தப்பட்டார் இருதரப்பு வாதங்களை கேட்டறிந்த நீதிபதி சவுக்கு சங்கர் வழங்கிய நேர்காணலை பார்த்துவிட்டு பின்னர் அவருக்கு இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நீதிமன்ற காவலுக்கு உத்தரவிட்டார் என்றார் சவுக்கு சங்கருக்கு குண்டாஸ் போடப்பட்டுள்ளது இவருக்கும் குண்டாஸ் போடுவதாக கூறப்படுகிறது என்ற கேள்விக்கு தற்போது அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என தெரிவித்தார் பல்வேறு குற்றச்சாட்டின் கீழ் வழக்குகள் அவர் மேல் பதியப்பட்டாலும் ஒரு வழக்கு மட்டுமே அவருக்கு பிணை வழங்க முடியாத வகையில் உள்ளது மற்றவை பிணை வழங்கும் வகையில் உள்ளது காவல்துறை தனக்கு எந்தவித தொந்தரவும் தரவில்லை என தெரிவித்தார் பிரிவின்படி கைது செய்யப்பட்ட பகுதியில் உள்ள நீதிமன்றத்தில் அவர்கள் ஆஜர்படுத்தப்பட வேண்டும் என உள்ளது ஆனால் அவருக்கு அரசியல் பின்புலம் இருப்பதால் அவரை கொண்டு செல்லும் போது கூட்டம் திரளும் என காவல்துறையினர் தெரிவித்தனர் சவுக்கு சங்கர் பேசியதால் ஏற்பட்ட பிரச்சினை தொடர்பாக பெண் காவல்துறையினர் தங்களது ஆதங்கத்தை நீதிபதியிடம் தெரிவித்தனர் என கூறினார் அவரை ரிமாண்ட் பண்ணுறதுக்கு டெல்லியிலேருந்து இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்துருந்தாங்க காலையில் காலையில் சென்னையிலேருந்து இருந்து அவரை வந்து திருச்சி அழைச்சிட்டு வந்துட்டாங்க திருச்சி அழைச்சிட்டு வந்தவங்க இப்போ ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல வந்து ரிமாண்ட் பண்ண கூட்டிட்டு வந்தாங்க ரிமாண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அப்ஜெக்ஷன்ஸ் பேசணும் ஆர்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் போத் சைடு ஹேர் பண்ணாங்க மேஜிஸ்ட்ரேட்

மூணு லேர்ஸ் தான் மூணு லேர்ஸ் இல்லை அப்படி இல்லை அவங்க வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக ஷேர் பண்ணிவிட்டு கடைசியாக வீடியோ பார்த்துட்டு தான் பண்ணுறேன் சொன்னாங்க அதே மாதிரி தான் பண்ணாங்க ஒரு செடி ஷேர் பண்ணாங்க சார் சங்கருக்கு இது மாதிரி ஃபுண்டாஸ் போட்டிருக்காங்க இருக்குது சரி இவருக்கும் ஏதோ ஃபுண்டாஸ் போட முயற்சி பண்ணுற ஒரு தகவல் சொல்லுவாங்க அது தெரியல அது ஃபர்தர் ஃபர்தராக ஃபியூச்சரில் என்னென்ன வரும்னு தெரியல அதே செக்ஷன் அவருக்குள்ள அதே செக்ஷன் தான் சட்டனாக ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க ஒன் ஒன் ஃபோரை ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க ரெடி ஒன் ஒன் ஃபோரை வந்து எல்லா செக்ஷன்ஸும் சேர்த்திருக்காங்க இந்த பதிவு செய்யப்பட்ட செக்ஷன் எல்லாமே வந்து அவைலபிளாக ஒரு செக்ஷன் மட்டும் தான் அவைலபிள் மீதி எல்லாமே நான் அவைலபிள் பயில் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது நான் அவைலபிள் பயில் கிடைக்கும் பயில் கிடைக்கும் இல்லை நம்ம கண்டென்ஷன்ஸை கோர்ட்டில் கொடுப்போம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் கோர்ட் முடிவு எடுக்கிறதான கடைசி ஏபி வந்து தர முடியாதுன்னு சொல்லிட்டு ஹை கோர்ட்டு திருப்பி போனீங்கன்னா என்ன சொல்லுங்கள் ஏபி டேட் தான் போயிருக்கு தர முடியாதுன்னு எதுவும் ஆர்டர்ஸ் பண்ணல அது பெண்டிங்ல தான் இருக்குங்களா அதெல்லாம் அவர்கிட்ட நான் வந்து ஃபிஃப்டின் மினிட்ஸ் டைம் கேட்டேன் மெமோ கொடுத்தேன் மேஷ்ட் அலோவ் பண்ணாங்க ஃபிஃப்டின் மினிட்ஸ் அவர்கிட்ட தனியாக கூப்பிட்டு நான் பேசினேன் அவர் வந்து இந்த மாதிரி எதுவும் ஏதாச்சும் உங்களை வந்து அடிச்சாங்களா துன்புறுத்தினாங்களாம் கேட்டால் அதெல்லாம் எதுவும் இல்லை சார் அப்படின்னாரு கால் மட்டும் சொல்லிங்க ஆர் ட்ராவலிங்னால் அப்படின்னாரு அதை மட்டும் தான் அது அழுத்திழுத்து எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க கடைசியில் அது என்னன்னு சொன்னால் அவரே அதான் சொன்னார் ரொம்ப நேரம் உட்காந்துருந்ததுனால கால் சொல்லி ஆகிடுச்சி வேறு ஒன்றும் இல்லை அவங்களா ப்ராப்பராக கண்ட இது பண்ணாங்க அதை மேஷ்டையும் சொல்லியிருக்காரு அவர் டெல்லி போலீஸ்லாம் நல்லா நாகரிகமாக தான் நடத்திருக்கேன் டெல்லி போலீஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க அது என்னன்னா ஒன் சிக்ஸ்டி செவனில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தாண்டி வரும்போது பெடிஷன் ஃபைல் பண்ணி ஆர்டர்ஸ் வாங்கணும் அதை வந்து வாங்க முடியல காரணம் என்னென்ன இவர் வந்து பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூன்சர் பர்சனு சேர ஆரம்பிச்சிருச்சு அதனால் ரெண்டு மூணு ஸ்டேஷனுக்கு போனோம் மேசேட்டை பார்க்க முடியல அப்படியே நாங்கள் வந்து வேற வழி இல்லாமல் கொண்டு வரதா போச்சுன்னு சொல்லி போலீஸ் தரப்பு சொன்னாங்க மேல் போலீஸ் இருந்தாங்க ஆனால் அதிகமாக பெண் போலீஸ் தான் இருந்தாங்க பெண் போலீசார் அவங்க அவங்களோட வாதம் இல்ல ஓப்பன் கோர்ட்டில் வந்து அவங்க என்ன அவங்களோட கிரீவியன்ஸை சொல்கிறாங்க அதை அப்செக்ட் பண்ணோம் கோர்ட் அப்சர்வ் பண்ணுறது பண்ணாது கோர்ட்டோட

அவர் இப்படி பேசினால அதாவது இந்த வழக்கோட ஏ ஒன்னு எதிரியான சவுக் சங்கர் வந்து பேசினதுனால அவங்களுக்கு வந்து ஊடிங்கா இருக்கு வெளியே தலை காட்ட முடியல ப்ராப்பராக ஒர்க் பண்ண முடியலன்னு அவங்களும் அவங்க அவங்களோட இன்ட்ரெஸ்ட வந்து சொல்றாங்க ஓப்பன் கோர்ட்டில் நானும் இருக்கோம் இந்த கேஸ் வரும்போது நானும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டு சொல்றாங்க இந்த வாரம் அது கிடையாது அது மட்டும் கிடையாது கிராவிட்டி ஆஃப் தி ஆர்குமெண்ட்ஸ் நான் நிறைய பேசினேன் அதர் சைடு நிறையா பேசினாங்க அதனால அப்புறம் இந்த வீடியோ வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே மேசை அவங்க பார்த்தாங்க ஸோ அதனால தான் ஆனது எல்லா பிலோ செவன் இயர்ஸ் தான் பனிஷபிள் ஸோ ப்ராப்பராக வந்து நோட்டீஸ் கொடுக்கலாம் கிரிமினல் ப்ரொசீஜர் கூட ஃபாலோ பண்ணலாம் ஃபார்ட்டி ஒன் ஏ ஃபாலோ பண்ணலாம் பிரசிடென்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது இதெல்லாமே இருக்குது அதை ஃபாலோ பண்ணலாம் எடுத்த உடனே இவரை போய் டெல்லியில் போய் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு இதில் ஒன்றும் இல்லை இவர் வந்து ஜஸ்ட் பப்ளிஷர் தான் இவர் எதுவுமே வந்து தானாக வந்து இந்த மாதிரி அப்சன்ஸாக பேசலை அப்படிங்கிறத நான் சொன்னேன் ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்தேன் எல்லாத்தையுமே வாங்கிட்டாங்க பர் யூஸ் பண்ணிட்டு தான் வீடியோஸ் பார்த்துட்டு அதர் செடி கேட்டு அது ஏபி மூவ் பண்ண போல அவர் டெல்லி எதுக்கு போறாருன்னா ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண போறாரு இங்கே ஏபி ஃபைல் பண்ணிட்டு அங்கே அதை பண்ண போறாரு ஸோ இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல இவர் ஒரே ஹோப்பாக வந்து ப்ரெஸ் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்காரு